ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பிரேக் ஃப்ரீ ஃப்ரம் ஃபியர் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லலாமா? ஸோ எல்லாருக்குமே தெரியும், நம்ம எலி வந்து எப்படியாப்பட்ட ஃபர்னிச்சராக இருந்தாலும் அதை நல்லா கடிச்சு உள்ளே போய் எல்லா வேலையும் பண்ணிட்டு வந்துடும். அப்படி இருக்கிற எலி ஒரு கூண்டுக்குள்ள மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதால் வெளியவே வர முடியாது. ஏன் வர முடியாதுன்னு அது நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ரொம்ப பயந்து போயிடும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி அதால் யோசிக்க முடியாது. அது மாட்டிக்கிட்ட அந்த கூடு கூட என்னவா இருக்க போகுது, ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச் அந்த மரம் இதுதான், அதையும் அதால் ஓட்டு போட்டு வர முடியும். ஆனால் இப்போ நம்ம மாட்டிக்கிட்டோம், இதுக்கு மேலே நம்மளால வெளியே வர முடியாது அப்படிங்கிற அந்த பயம் எப்போ அதுக்கு வருதோ அதுக்கப்புறம் அது மாட்டிக்கிட்டது மாட்டிக்கிட்டது தான், அதால் அதுலேருந்து வெளியவே வர முடியாது. ஸோ அப்படி தான் நம்ம லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம் வரும். ஆனால் அதில் 99.9% ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நம்ம பயத்தினால, ஓகே பயம் வந்துருச்சு, இதுக்கு மேலே நம்மளால் சால்வ் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு விடுறதுனால தான் அந்த ப்ராப்ளம் ப்ராப்ளமாகவே இருக்குது. அது ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போவே அந்த ப்ராப்ளம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இதுக்கு இதை விட ஒரு சூப்பராக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா லக்கி பாஸ்கர் படம் தான். என்னடா இருக்குது அந்த படத்தில் அப்படின்னா, அந்த மூவியை கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மூவி. அண்ட் அந்த மூவியில் அந்த ஒரு மூணு காரை வந்து சேல் பண்ணுவாங்க, ரொம்ப பிராண்டடான ஒரு 3 காரை. அப்படி சேல் பண்ண போகும்போது அதோட ஓனரை வந்து ஜெயிலுக்கு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை விற்க போகிற ராம்கி வந்து ரொம்ப பயந்துருவார். ஐயோ அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுது, இதுக்கு மேலே நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது, இது எப்படி விற்க போகிறோம் அப்படின்னு பயப்படும் போது துல்கர் சல்மான் வந்து சொல்வார், சார் முதல்ல பயப்படுறதை நிறுத்துங்க, உங்க மூளையை கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணுங்க அந்த விஷயத்துல இருந்து. இந்த ஊர்லயே, இந்த பாம்பேல அவர் மட்டும்தான் இந்த 3 கார் வாங்குற அளவுக்கு பணக்காரரா, வேற யாருமே இல்லையா அப்படின்னு அவர் ஒரு 10 நிமிஷம் அவரை யோசிக்க விடுவாங்க. அடுத்த 10 நிமிஷத்துல இல்ல கோவால ஒரு ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கோவால போய் அந்த 3 காரையும் நல்ல நல்ல அதிக ப்ராஃபிட்லேயே வித்துட்டு வந்துருவாங்க. அண்ட் அதுக்கு நடுவில் நிறைய விஷயம்லாம் நடக்கும், அதெல்லாம் நீங்க கண்டிப்பா அந்த மூவியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதே போல தான் நமக்கு ஒரு ப்ராப்ளம்னா அந்த ப்ராப்ளம் நடந்துருச்சே அப்படின்னு அதையே யோசிக்கிறதை விட்டுட்டு what is next அப்படி எப்போ யோசிக்கிறோமோ அப்போ தான் நமக்கு நல்ல நல்ல நிறைய விஷயம் தோணும். அண்ட் அந்த ப்ராப்ளம்லேருந்து வெளியே வரத்துக்கான வழியும் அப்போ தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.